ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஐந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். போதை மற்றும் இலக்கு, அதாவது சம்பூர்ண நிலை. ஒரு நொடியில் தன்னை தன்னுடைய சம்பூர்ண நிலையில் மற்றும் போதையில் நிலைத்திருக்க செய்ய முடியுமா? சம்பூர்ண இலக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கீங்க தான் இல்லையா? எப்பொழுது சம்பூர்ண இலக்கில் நிலைச்சிடுறீங்களோ அப்போ போதை இருக்கவே இருக்கும். ஒருவேளை அந்த இலக்கில் புத்தி நிலைச்சிருக்கல அப்படின்னா போதையும் இருக்காது. லட்சியத்தில் நிலைத்திருப்பதற்கான அடையாளம் போதை. லட்சியத்தில் நிலைத்திருப்பதற்கான அடையாளம் போதை. அப்படின்னா அந்த மாதிரியான போதை எப்பொழுதும் இருக்குதா? யார் போதையில் இருக்கிறாங்களோ அவங்க மற்றவங்களையும் போதையில் நிலைத்திருக்க செய்ய முடியும். எப்படி யாராவது போதை ஏற்றும் பொருளை குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய நடத்தை மூலம், அவங்களுடைய கண்கள் மற்றும் பேச்சின் மூலம் இவர் குடித்திருக்கிறார் என்று யாரும் தெரிந்து கொள்ள முடியும். இதே விதமாக இந்த அனைத்தையும் விட உயர்ந்த போதையாக இருக்கும் ஈஸ்வரிய போதையில் நிலைத்திருப்பவரும் தூரத்தில் இருந்தே தென்படுவார் இல்லையா? தூரத்தில் இருந்தே இவர் ஏதோ ஈஸ்வரிய ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய ஆத்மா என்று அந்த நிலையை அந்த அளவு உணரணும். அந்த மாதிரி தன்னை உணர்றீங்களா? நீங்கள் எங்காவது சென்று வர்றீங்க அப்படின்னா மனிதர்கள் உங்களை பார்த்த உடனேயே இவங்க பிரபுவின், அதாவது கடவுளின் மிக பிரியமான வித்தியாசமான ஆத்மாக்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா? பக்தி மார்க்கத்தில் கூட அந்த மாதிரி ஆத்மாக்கள் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுடைய கண் நடத்தை மூலம் இவங்க இறைவன் பால் அன்பு வச்சிருக்கிறவங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு தென்படும். ஆகையினால இதே உலகத்தில் இருந்து கொண்டே அந்த மாதிரி காரிய விவகாரங்கள் இருந்துக்கிட்டே இந்த நிலை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது இறுதியில் தான் தரிசன மூர்த்தியினுடைய நிலை இதுவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? இறுதி வரை சாதாரண ரூபம்தான் இருக்குமா? மற்றும் இந்த ஜொலிப்பு முகத்தின் மூலம் தென்படுமா? அல்லது இறுதி நேரத்தில் மட்டும் எப்படி திரை சிலைக்கு உள்ளே தயாராகி பிறகு திரை அகற்றப்படுது, காட்சி எதிரில் வந்து உடனேயே முடிவடைஞ்சிருது என்று அப்படி இருக்குமா?
கொஞ்ச நேரம் இந்த ஜொலிப்பு தென்படும். சிலர் இந்த மாதிரியும் நினைக்கிறாங்க. எப்பொழுது முதல் மற்றும் இரண்டாம் தகுதியில் உள்ள ஆத்மாக்கள் யார் பொறுப்பாளராக ஆகியிருக்கிறாங்களோ அவங்களே சாதாரண குப்தமான ரூபத்தில் தன்னுடைய சாக்கார ரூபத்தின் பங்கை முடிச்சிட்டு சென்று விட்டார்கள் அப்படின்னா பிறகு நம்முடைய ஜொலிப்பாக என்ன தென்பட போகுதோ? ஆனால் அப்படி இல்லை. குழந்தைகள் தந்தையை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்கு. அப்படி குழந்தைகள் நடைமுறையில் கொண்டு வரும் போதுதான் தந்தையை வெளிப்படுத்துவீங்க. ஆத்மாக்களிலிருந்து வெளியாகும் ஓ பிரபு அப்படிங்கிற அந்த கூக்குரல் மற்றும் ஆத்மாக்களிடந்து வரும் வேதனை உணர்வுகள் எப்பொழுது மற்றும் எப்படி வரும்? யார் சாக்காரத்தில் அனுபவமே செய்யலையோ அவங்களுக்கும் தந்தையினுடைய அறிமுகம் மூலம் நாம் பாபாவினுடைய குழந்தைகள், அவசியம் தந்தை வந்திருந்தார், ஆனால் நாங்கள் எதையும் அடையலை என்பதை எப்பொழுது ஏற்றுக்கொள்வார்களோ அப்பொழுதுதான். அப்படி இந்த நடைமுறையின் ஆன்மீக ஜொலிப்பு மற்றும் பரிஸ்தா தன்மையின் பொலிவு முகம் மற்றும் நடத்தை மூலம் தென்படணும். உங்களுடையது மற்றும் பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்களின், அதாவது டீச்சர்களுடைய நிலையை பார்த்து தந்தை இவர்களை எப்படி அற்புதமாக ஆக்கியிருக்கிறார் என்று அவர்கள் அனுபவம் செய்வாங்க. அதன் பிறகு வேதனை அடைவாங்க. ஒருவேளை இந்த ஜொலிப்பை பார்க்கல அப்படின்னா என்ன நினைப்பாங்க? அவங்க ஞானத்தையே கேட்க மாட்டாங்க. பிறகு எந்த ஞானத்தினால உங்களை தெரிஞ்சுக்க முடியும்? நடைமுறையில் உங்கள் முகத்தினுடைய ஜொலிப்பு மற்றும் பொலிவு மூலமே தென்படும். தந்தையினுடைய மகா வாக்கியமே நான் குழந்தைகளின் எதிரில் பிரத்யட்சமாவேன் என்பது. ஆகையினால உலகத்தின் எதிரில் யார் வெளிப்படுவாங்க? அது சாக்காரத்தில் தந்தையின் காரியமாக இருந்தது. நடைமுறையில் குழந்தைகளுடைய காரியம் வெளிப்படுவது. வெளிப்படுவதற்கும் மற்றும் தந்தையின் காரியங்களில் முதுகெலும்பாக ஆவதற்கும் குப்த ரூபத்தில் உதவியாளராக ஆகணும். ஆகையினால எப்படி தாய் தந்தையின் குப்தமான பங்கு இருந்ததோ அதே மாதிரி இறுதி வரை குப்த சூழ்நிலையே இருக்கும் என்ற அந்த மாதிரி கிடையாது. வெற்றி முழக்கம் சக்திகளினுடையது அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஆஹா பிரபு என்ற கூக்குரல் தந்தைக்காக வெளியாகி இருக்குது. விசேஷ கவனம் தன்னுடைய இலக்கு மற்றும் போதையின் மேல் இருக்குதுன்னா எவ்வளவுதான் பெரிய சபையில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் அனைவருக்கும் விசேஷமாக நிச்சயம் ஏதோ தென்படும் என்று நீங்களே கூட உங்களுக்குள்ள ஒருவர் இன்னொருவரின் மூலமாக அனுபவம் செய்திருப்பீங்க.
இந்த நேரம் தந்தையின் நினைவில் மிக நன்றாக அமர்ந்திருந்தோம் என்று உணருவீங்க. இப்போ எது சாதாரண கவனமாக இருக்குதோ அது மாறி இயற்கான விசேஷ கவனம் ஆயிடுது. முகத்திலிருந்து ஜொலிப்பு மற்றும் பொலிவு தென்படும். நினைவை மட்டும் சக்திசாலியாக ஆக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.